rk nagar பாஜக வேட்பாளர் gangai amaran தம்முடைய பிரச்சாரத்திற்கு உடன் வந்தவர்களுக்கு டீ வாங்கி கொடுத்து அசத்தியுள்ளார். rk nagar தொகுதிக்கு வரும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையடுத்து பல்வேறு அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தேர்தலில் திமுக சார்பில் மருது கிருஷ்ணனும், OPS அணி சார்பில் மதுசூதனனும், சசிகலா அணி சார்பில் டிடிவி தினகரனும், பாஜக சார்பில் கங்கை அமரனும், தேமுதிக சார்பில் மதிவண்ணனும், ஜெயலலிதா அண்ணன் மகள் தீபா, CPS Loganathan ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். டிடிவி தினகரன் தலைமையிலான அதிமுக அம்மா கட்சிக்கு தொப்பி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கொளுத்தும் வெயிலில் தொப்பி அணிந்து வீதி வீதியாக ஓட்டு கேட்டு வருகிறார் டிடிவி தினகரன். அதேபோல் மதுசூதனனை ஆதரித்து OPS தரப்பும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளது. ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவுக்கு தற்பொழுதுதான் சின்னம் ஒதுக்கப்பட்டதால் இனிமேல் தான் அவர் பிரச்சாரத்தை துவங்க உள்ளார். திமுக வேட்பாளர் மருது கிருஷ்ணனை ஆதரித்து முன்னாள் மேயர் சுப்பிரமணியம் வாக்கு சேகரித்து வருகிறார். தேமுதிக வேட்பாளர் மதிவண்ணனை ஆதரித்து விஜயகாந்த் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதாக இருந்த நிலையில் அவருக்கு திடீர் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் ஓய்வு எடுப்பதற்காக விஜயகாந்த் தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து செய்யலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தேமுதிக நிர்வாகிகள் தொண்டர்களிடம் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. பாஜக சார்பில் rk nagar இடைத்தேர்தலில் போட்டியிடும் கங்கை அமரனை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் தண்டையார்பேட்டை பகுதியில் வீதிகளில் நடந்து சென்றே நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார் gangai amaran. அப்பொழுது அந்த பகுதியில் உள்ள டீ கடைக்கு வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்திற்கு உடன் வந்தவர்களுக்கு டீ வாங்கி கொடுத்து அசத்தியுள்ளார் gangai amaran. இதனை சற்றும் எதிர்பாராத பொதுமக்கள் ஆரவாரம் செய்தனர். தொண்டர்களும் உற்சாகமடைந்துள்ளனர். gangai amaran இந்த செயலை பார்த்து மக்கள் அனைவரும் ஆரவாரப்பட்டதுடன் இது ஒரு தேர்தல் யுக்தி என்றும் கூறி வருகின்றனர். கங்கை அமரனுக்கு ஆதரவாக அவருடைய மகன்களான venkat prabu மற்றும் prenji அமரனும் தேர்தலில் பிரச்சாரத்தை மேற்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நெடுவாசலில் நடந்து வரும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தின் பிரச்சினை காரணமாக மத்திய அரசை தமிழக மக்கள் அனைவரும் சாடி வருகின்றனர். அது மட்டுமல்லாது பாஜக அரசையும் தமிழக மக்கள் சாடி வருகின்றனர். இந்த நிலையில் பாஜக சார்பில் rk nagar தொகுதியில் gangai amaran போட்டியிட உள்ளார். பாஜகவை முற்றிலும் வெறுக்கும் தமிழகத்தில் பாஜக சார்பில் gangai amaran போட்டியிடுகிறாரே, இவர் வெல்வாரா மாட்டாரா என்கின்ற உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.